Welcome back friends after a long gap. எங்களுடைய ஃபோர்த் டே மார்னிங் இப்படி தாங்க விடிஞ்சுது. நாங்கள் தங்கியிருந்த எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் ஹவுஸ் ஓனர் பலா மரத்துலேருந்து பலாப்பழங்களை கட் பண்ணிகிட்டு இருந்தாருங்க. மார்னிங் எழுந்த உடனே இப்படி ஒரு காட்சி. கேரளாவில் இது ரொம்ப ரெகுலரான விஷயந்தான். பட் நமக்கு இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுங்க. இந்த பலா மரத்தில் இருந்ததெல்லாம் சக்க பலான்னு சொல்லுவாங்க. இது பழமாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாலாம் இருக்காது, சக்கையாக தான் இருக்கும். இது வந்து அந்த சிப்ஸ் பண்ணுறாங்க இல்லைங்க, சக்கா சிப்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு தான் யூஸ் ஆகும். இந்த பலாப்பழங்களெல்லாம் வெட்டுறதை பார்த்து முடிச்சிட்ட அப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்துச்சுங்க. கேரளாவில் நான் பயோடிகிரேடபிள் பிளாஸ்டிக் கழிவுகளெல்லாம் வீட்டுக்கே வாரத்துக்கு ஒரு நாள் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இவங்க ரிப்போர்ட் கொடுப்பாங்களாம், எந்த வீட்டிலலாம் கொடுத்தாங்க கொடுக்கலன்றது. ஸோ கழிவுகளை நீங்கள் கொடுக்கலினா உங்களுக்கு ஃபைன் போட்டுருவாங்க. இவங்க இப்படி வீட்டுக்கே வந்து கலெக்ட் பண்ணி போகிறதுனால அவங்களோட இயற்கை ரொம்ப அழகாக பாதுகாக்கப்படுது. இன்றைக்கி நாம் போக போகிற இடம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ். ஆமாங்க, கல்லுக்கடை. பொதுவாகவே கேரளாவில் கல்லுக்கடை ரொம்ப ஃபேமஸ். தமிழ்நாட்டிலேருந்தும் மற்ற ஸ்டேட்லேருந்து வரவங்கெல்லாம் கேரளா கல்லுக்கடைனா ரொம்ப ஆசையாக போவாங்க. எஸ்பெஷலி இவங்கக்கிட்ட ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. இந்த கல்லுக்கடையில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர எல்லாருமே போகலாம். பொதுவாக கல்லுன்றதை ஒரு ஆல்கஹால் ட்ரிங்க் மாதிரி கன்சிடர் பண்ணுறது இல்லைங்க. உண்மையும் அதுதான். இது வந்து உணவில் ஒரு பகுதி தான். அதனால் அளவாக எடுத்துக்கிட்டால் இது சரியான ஒரு உணவு வகை தான். இந்த இடம் கேரளா Trivandrum வர்றவங்களுக்கு ஒரு முக்கியமான ஸ்பாட்டுங்க. இதை பற்றிய டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். திருவனந்தபுரம் வரவங்க டாடி ஷாப் அப்படின்னு போட்டு கூகுள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிக பேருக்கு காட்டக்கூடிய இடம் புஞ்சக்கரி டாடி ஷாப் தான். இது ஒரு தனிப்பட்ட கடை அப்படின்னு நினச்சி தான் நானும் கிளம்புனேன். நிறைய பேர் இதுக்கு முன்னாடி போனவங்களும் அப்படி தான் போயிருக்காங்க. ஆனால் புஞ்சக்கரின்றது ட்ரிவாண்ட்ரம்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஊருங்க. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா நாலு கடை கிட்ட இருக்குது. எல்லா கடைக்குமே இதே பேர் தான். இதில் உங்களுக்கு ஒன்று வந்து ஜென்ட்ஸ் மட்டும் போகிற மாதிரி கடையாக இருக்குது. மீதி மூணுமே வந்து ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டாக இருக்குங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் இருக்குது. நாங்கள் இதில் ஒரு ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் தான் போனோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். பட் போகிறவங்க எல்லாருக்கும் இந்த குழப்பம் இருக்கும். அதனால் நீங்கள் அதை சரியாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் ரொம்ப நீட்டாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குங்க. அதே சமயத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஃபுட்டை பற்றி, ப்ரைஸிங் பற்றியும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன்.
இந்த கடைகள்லாம் நாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படின்காக போகிறது மட்டும்தாங்க வேல்யூபிள் நான் நினைக்கிறேன். மற்றபடி ப்ரைஸிங்லாம் கொஞ்சம் அதிகம்தான். வீடியோ போடுற எல்லாருமே ஆஹா ஓஹோன்னு தான் பாராட்டி போடுவாங்க. நான் அந்த அளவுக்குலாம் சொல்ல விரும்பலைங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ், இந்த இடம், இந்த அட்மாஸ்பியர், இந்த ஃபீல், இந்த வைப், இதுதாங்க விஷயம். மற்றபடி அந்த ஃபுட்டெல்லாம் ஆஹா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. இதை விட டேஸ்டியாக உங்களுக்கு நார்மல் ரெஸ்டாரண்ட்லேயே கிடைக்கும். ஸோ ஃபுட்டுக்காகவே நான் அந்த கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வேஸ்ட் என்னை பொறுத்தவரையில். கல்லை பொறுத்தவரையில் நார்மலான எல்லா கடையிலையும் கல் எப்படி டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி தாங்க டேஸ்ட்டு. ஃபுட்டை பொறுத்தவரையிலையும் ஆவரேஜ் அப்படின்னு சொல்லலாம். பட் ப்ரைஸிங்கை பொறுத்தவரையில் கொஞ்சம் அதிகம்தான். நூற்றம்பது ரூபா இரநூறுபான்னு சொல்லி வாங்குறாங்க. ஆனால் சின்ன சின்ன போர்ஷன் தாங்க தராங்க. கேரளா வரும், Trivandrum வரும், ஃபேமிலியாக இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், தமிழ்நாட்டில் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது மஸ்ட் ட்ரை. இந்த கடைகள் எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக இடம் ஒதுக்கி வச்சுருக்காங்க. இந்த இடம் வந்து பேச்சுலராக வந்தால் அவங்களுக்கு மட்டும் அப்படின்னும், ஃபேமிலியாக வரவங்களுக்கும் லேடிஸ்க்கும் இந்த இடம்னு தனித்தனியாக ஒதுக்கி வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு ப்ரைவசி கண்டிப்பாக கிடைக்கும். Welcome to Punchakari family restaurant toddy shop. நாங்கள் இந்த கடையில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்த அந்த ஃபேமிலி ஸ்பேஸுக்கு போயிட்டோங்க. ஈவன் கீழே இருக்கிற இடங்கள்லாம் கூட ஃபேமிலி ஸ்பேசஸ் இருக்குது. பட் மேலே ஏன் நாங்கள் போனோன்னா அந்த இடத்துலேருந்து கிடைக்கிற அந்த அழகான வியூ தாங்க. நாம் மேலே ஏறி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம குட்டீஸ் ஃபாஸ்ட்டாக ஓடி வந்து இடம் பிடிச்சிட்டாங்க. அவ்வளோ அழகான இந்த அவுட்லுக் பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஃபேமிலியாக நாங்கள் போனதால் தனித்தனி டேபிளாக உட்காராமல் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி ஒரு சிங்கிள் டேபிளாக போட்டு உட்காந்துட்டோம். ஃபுட்டை பொறுத்த வரையில் டேஸ்ட் ஓகே ரகந்தாங்க. பட் அதை நீங்கள் அட்மாஸ்பியரில் ரசித்து சாப்பிடும் போது வேர்ல்டு கிளாஸாக தோணுன்றது நிஜம். ஃபார்மாலிட்டிக்காக ஒரே ஒரு பாட்டில் மட்டும் கல்லை ஆர்டர் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்க்குறதுக்காக எடுத்துக்கிட்டோம். மற்றபடி ஃபுட் வெரைட்டிஸில் எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்று சாம்பிள் மாதிரி வாங்கி சாப்பிட்டோங்க. ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஆஹா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கு கிடையாது. மறுபடியும் அதே தான் நான் சொல்லுவேன், டேஸ்ட் is okay.
கல்லுனா பின்ன என்ன செங்கல்லுன்னு நினைச்சியா?
பிங்க் கலர்ல இருக்கும். பிங்க் கலரா?
இல்ல, இங்க போனோம்னா இல்ல இல்ல பிங்க் கலர்லாம் இங்க இருக்கும்.
ஃபயர்ல பிங்க் வாட்கா பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன்.
முந்திரி
ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க, ஊற்றுங்க. To the honours.
அது என்னதுப்பா? செம. கஞ்சி தண்ணி மாதிரி இருக்கு. காலையில ஒரு கிளாஸ் தான் குடிக்கணும். கஞ்சி தண்ணி.
கஞ்சி தண்ணி is very good for the health.
Yes yes, நான் குடிப்பேன் டெய்லி.
Bhaskar பற்றியா ரெண்டு பக்கம் ரெண்டு ஃபிகருங்க உட்கார வச்சுக்கின்னு Who's this man அப்படின்னா
இருபது வருஷத்துக்கு முன்னாடி பழைய கதை ஏதாச்சும்
இங்கே பாருங்க, அப்படியே மூணு பேர் ஒரு ஃபோட்டோ எடுக்கிற அதில் சி here
அப்போ
Bhaskar பாருங்க, மல்லிகா பாஸ்கர் நீங்கள் தான் ஏ கையில் வச்சு அழகாக வச்சு.
ஆளுக்கு ஒரு இதை கையில் வச்சுட்டு ஓகே ஆ
ஓகே
ஓகே வாங்க வாங்க வாங்க.
ஓகே
ஏய் ரியாக்ஷன்
எனக்கு வேண்டாம்.
ஏய் ஒரு
அவ்வளோ ஸ்மெல்லா இருக்கா? ரொம்ப நல்லா பேசுனீங்களே.
நான் குடிக்க மாட்டேன் இதை.
அப்ப போட்டோ கண்டு மட்டும் தான் இப்படி வச்சிருந்தீங்க.
நானும் என் ஃப்ரெண்டு பாஸ்கரும் இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி கல்லை குடித்ததுனால எங்களுக்கு இந்த டேஸ்ட் ஓகே தான், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். பட் ஃபஸ்ட் டைம் குடித்ததுனால கீர்த்திக்கும் மல்லிகாக்கும் இது பெருசாக பிடிக்கல. ஏன்னா இது கொஞ்சம் புளிப்பாகவும் துவர்ப்பாகவும் தான் இருக்கும். ஒரு ஜூஸ் குடிக்கிற மாதிரிலாம் இருக்காது. அண்ட் மோரோவர் இதை ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றது ஷேர் பண்ணுறதுக்கு தான் போடுறேன். இந்த மாதிரி family restaurants போகிறவங்களுக்கு இந்த இடம் எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக தான்.
But eating variety of non-veg நான் ரொம்ப ரொம்ப ரெக்கமெண்ட் நாங்கள் கண்டினியூஸாக ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்ட அந்த டிஷ்ஷஸ் எல்லாம் அப்படியே லைனாக வரும் பாருங்கள்.
மற்றபடி ட்ரிங்கிங் ஆல்கஹால் நாங்கள் அதை கண்டிப்பாக ப்ரொமோட் பண்ணலை, அதை நான் ரெக்கமெண்டும் பண்ணலைங்க.
ம் அப்ப நல்லா இருக்கு. மசாலா மாதிரி ஒண்ணுமே இல்லை.
இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக எங்கள் எல்லாருக்கும் இருந்துச்சு. பசங்களை பொறுத்த வரைக்கும் கறி வெரைட்டிஸு அண்ட் லொக்கேஷன் செம்ம அப்படின்னு சொல்லி என்ஜாய் பண்ணாங்க.
கொஞ்சம் எப்ப நான் கோவப்படுவேன்?
கோவப்படுத்தாத உங்க கிளாஸ் உங்களுக்கு
கொஞ்சம் எனக்கு ஒரு
நாங்கள் மேக்ஸிமம் கறி வெரைட்டிஸாக தாங்க போனோம். இந்த சீ ஃபுட்ஸ் எல்லாமே பயங்கரமான ரேட்டு. ஈவன் அந்த ஊரில் கிடைக்கக்கூடிய நார்மலான ஒரு ஏரி மீன் வெரைட்டிஸ் கூட இரநூறுவா முந்நூறுபான்னு சொன்னதுனால நாங்கள் ஒன்லி கறி வெரைட்டிஸில் மட்டும்தாங்க போனோம். இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டியே நீங்கள் போகும்போதும் வரும்போதும் பார்க்கக்கூடிய அழகழகான நேச்சரான இடம் தாங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா ஒரு புதுசாக இருந்துச்சு எங்களுக்கு. நீங்களும் ட்ரிவாண்ட்ரம் போனீங்கன்னா கல்லு கடைக்கு போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த புஞ்சக்கரி ஏரியாவுக்கு போங்க. இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டில் ஏரியா ஒன்று ட்ரை பண்ணுங்கள். ரெண்டுமே ஒரே ஆள் தான் ரன் பண்ணுறாங்கன்னு கடைசியாக எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதனால் ரெண்டுத்தில் எது போனாலுமே உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். நெக்ஸ்ட் ஃபைனல் vlogல நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம Happy Vlogs சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.